Hello friends, welcome back to our YouTube channel. இந்த வீடியோவில் நாம பார்க்க போகிறது ஒன் ஆஃப் the top காலேஜான Sastra university பற்றி தாங்க பார்க்க போகிறோம். இந்த காலேஜ் எங்கே லொக்கேட் ஆகியிருக்கு, 2023க்கான கட் ஆஃப் டீட்டெயில்ஸ் என்ன, ஒவ்வொரு வெப்சைட்லேயும் எந்த காலேஜ்க்கு கொடுத்துருக்கிற ரேட்டிங்ஸ், எவ்வளோ ஸ்டூடெண்ட்ஸ் இந்த காலேஜில் பிளேஸ்மெண்ட் ஆகியிருக்காங்க அண்ட் ஹையஸ்ட் சேலரி பேக்கேஜ் எவ்வளோ கொடுத்துருக்காங்க, இந்த டீட்டெயில்ஸ் எல்லாமே நாம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோங்க. அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு வந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கூட வந்த பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போகிற யூஸ்ஃபுல்லான வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனில் வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். Sastra university, அதாவது Shanmuga arts and science technology and research academy. இந்த காலேஜ் பார்த்தீங்கன்னா 1984ல் எஸ்டாப்ளிஷ் ஆகியிருக்கு. இது ப்ரைவேட் டீம்டு டு பி university தாங்க. தஞ்சாவூரில் லொக்கேட் ஆகியிருக்கு. அப்ரூவ்ட் பை UGC, நாக்கில் A++ great வாங்கியிருக்குங்க. So NIRF rank 2023 படி பார்த்தீங்கன்னா ஓவராலாக 49th rank எடுத்திருக்கு. யூனிவர்சிட்டியில் 26th rank எடுத்திருக்குங்க. இன்ஜினியரிங்கில் 34th rank எடுத்திருக்கு. லாவில் 15th rank எடுத்திருக்குங்க. ஸோ அட்மிஷனை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா கட் ஆஃப் மாதிரி இருக்காது. இதில் பார்த்தீங்கன்னா 70% ஆஃப் சீட்ஸ் பார்த்தீங்கன்னா JEE main இந்த ஸ்கோரை வச்சு தாங்க எடுப்பாங்க. அண்ட் 12th மார்க்கையும் வச்சு எடுப்பாங்க. 30% சீட்ஸ் எப்படி எடுப்பாங்கன்னு பார்த்தீங்கன்னா 12th மார்க்கை வச்சு எடுப்பாங்க. ஸோ பிளேஸ்மெண்ட் டீட்டெயில்ஸை பொறுத்த வரைக்கும் Sastra யூனிவர்சிட்டியில் பார்த்தீங்கன்னா 81% ஹையரிங் ரேட்ஸ் அப்படின்னு சொல்கிறாங்க. அது எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா பிடெக் அண்ட் BA LLB கோர்சஸ்க்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா மீடியன் பேக்கேஜஸ் பற்றி பார்க்கலாங்க. பிடெக் கோர்சஸ்க்கு பார்த்தீங்கன்னா 2022ல் 7.50 lakhs per annum. Next அதே எம்டெக்கு பார்த்தீங்கன்னா 5.50 lakh per annum. PG இன்டெகிரேட்டடுக்கு பார்த்தீங்கன்னா 5.50 lakhs per annum. BA LLBக்கு பார்த்தீங்கன்னா 4.50 lakhs per annum வாங்குறாங்களாம். டாப் ரெக்ரூட்டர்ஸ் எல்லாம் என்னென்னு பார்த்தீங்கன்னா Cognizant, Airtel, KPIT, Asian Paints, Microsoft, Amazon, Titan, L&T Infotech, IBM, Wipro, TCS, Dell இந்த மாதிரியான கம்பெனிஸ் எல்லாமே ஆஃபர் பண்ணிட்டு வராங்க பிளேஸ்மெண்ட்டுக்கு. ஸோ இந்த காலேஜ்க்கு ஒவ்வொரு வெப்சைட்லேயும் கொடுத்துருக்கிற ரேட்டிங்ஸ் பற்றி பார்க்கலாங்க. சிக்ஷா வெப்சைட்டில் கொடுத்துருக்கிற ரேட்டிங்ஸ் 4.2 out of 5 கொடுத்துருக்காங்க. காலேஜ் யூனியா வெப்சைட்டில் கொடுத்துருக்கிற ரேட்டிங்ஸ் 3.8 கொடுத்துருக்காங்க. நெக்ஸ்ட்டு காலேஜ் பேட்ச் வெப்சைட்டில் கொடுத்துருக்கிற ரேட்டிங்ஸ் 4.5 out of 5 கொடுத்துருக்காங்க.
ஸோ ஃபர்தரான டீட்டெயில்ஸ் உங்களுக்கு இந்த காலேஜ் ரிலேட்டடாக வேணும்னாலோ அல்லது course details, fees details, admission helpline இதில் எது வேணும்னாலுமே டிஸ்பிளேல தெரிகிற நம்பருக்கு நீங்கள் காண்டாக்ட் பண்ணலாங்க. இந்த சர்வீஸ் உங்களுக்கு ஃபுல்லாகவே ஃப்ரீயாக தான் பண்ணிட்டு வராங்க. Thanks for வாட்சிங்.